السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما. وقال نبينا صلى الله عليه وسلم ما عال من اقتصد. آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹு தாலா ஒருவருக்கே உரித்தாகுக. கண்ணியத்திற்குரியவர்களே, குரானிலே அல்லாஹு தாலா பேசாத துறையே இல்லை. உலகத்தில் குரானில் பேசப்பட்ட துறைகளை இன்னும் பேசப்படாமல் இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் குரானில் அல்லாஹு தாலா மனித சமுதாயத்திற்கு தேவையான எல்லா செய்திகளையும் தெளிவாக தீர்க்கமாக சொல்லி முடித்து விட்டான். கியாம நாளுடைய கடைசி மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய செய்தியும் குரானில் இருக்கிறது, நமக்கு தெரிந்த செய்தி தான். அந்த வரிசையில் பொருளாதாரத்தை பற்றி அல்லாஹ் ஒரு வசனத்திலே பேசுகிறான். பொருளாதாரம் என்று சொன்னால் இன்றைக்கு உலகத்தில் பெரிதாக பேசப்படுவது கேபிட்டலிசம் இல்லையா, முதலாளித்துவ கொள்கை என்று சொல்வார்கள், சோசலிசம் பொது உடைமை கொள்கை என்று சொல்வார்கள். இருபதாம் நூற்றாண்டிலிருந்தே மிக பிரபலமாக பிரபல்யமாக பேசப்படக்கூடிய பொருளாதார கொள்கை இந்த ரெண்டு தான். ஆனால் இந்த ரெண்டை சுருக்கமாக புரிந்து கொண்டால்தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய பொருளாதார கொள்கை என்ன என்பதை நம்மால் உள்வாங்க முடியும். இந்த முதலாளித்துவ கொள்கை இருக்கிறது, கேபிட்டலிசம், பணம் எப்படி வேணால் சம்பாதி, ஆன்மீகத்துக்கும் பொருளுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது ஆன்மீகம் தனி ட்ராக், அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். பொருளாதாரம் தனி. பணத்தை எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், எங்கிருந்து வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், யாரை அடித்து கொலையை போட்டாவது பணத்தை சம்பாதி, மொத்தத்தில் பணம் முக்கியம். ஆன்மீகம் இதற்கும் சம்பந்தம் இல்லை. சோசலிச கொள்கை இருக்கிறதே, அது இன்னும் ரொம்ப அபாயகரமானது. பணம் தான் எல்லாமே, ஆன்மீகம்னு ஒன்று தனியாக கிடையவே கிடையாது. பணம் இருந்தால் எதையும் முடிவு பண்ணலாம். பணம் இருந்தால் கடவுள் யார் என்று கூட முடிவு செய்யலாம். பணம் இருந்தால் ஒழுக்கம் எதுன்னு முடிவு செய்யலாம். இது ரொம்ப அபாயகரமான கொள்கை. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரெண்டு கொள்கைகளை பற்றி நாம் பார்க்கும்போது பிரான்ஸ் நாட்டுடைய பொருளியல் அறிஞர் ஜேம்ஸ் ஆஸ்டி என்பவர் சொல்லுகிறார், ஆய்வு செய்து சொல்லுகிறார், இந்த ரெண்டு கொள்கையுமே வலுவில்லாத கொள்கை. பார்க்கறதுக்கு கொஞ்சம் லேசாக பணம் வர்ற மாதிரி தெரியும், வெற்றி அடைகிற மாதிரி தெரியும், ஆனால் இந்த ரெண்டுமே வலுவில்லாத கொள்கைகள். அவர் சொல்லுகிறார், இஸ்லாம் சொல்லக்கூடிய பொருளாதாரத்தை, அதாவது ஆன்மீகத்தோடு கலந்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை இஸ்லாம் முன்வைக்கிறதே, அதை பற்றி அவர் சொல்லுகிற போது சொல்லுகிறார், இதுதான் வலுவான கொள்கை. பிற்காலத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த பொருளாதார கொள்கை தான் வெல்லும். என்ன காரணம்? அவர் சொல்லுகிறார், இதில் பரிபூரணத்துவம் இருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, நாம் இப்படி புரிந்து கொள்ளலாம், பொருளாதாரத்தை இஸ்லாம் வெறுமனே பொருளாதாரம் மட்டும்னு பார்க்கல, ஆன்மீகத்தோடு கலந்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான். பொருளை தேடுங்கள், அருளுடன் தேடுங்கள், சம்பாதிங்க, அது ஹலாலா இருக்கான்னு பாருங்க, வியாபாரம் செய்யுங்க, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வரையறைகளுக்கு உட்பட்டதாக இருக்கிறதா என்று பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலையா, தலபு கஸ்பில் ஹலால் ஃபரீலத்தும் பாதல் ஃபரீலா. ஹலாலான முறையில் சம்பாத்தியம் செய்வது ஒரு ஃபர்லான கடமைக்கு பிறகு செய்ய வேண்டிய முக்கியமான கடமை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இஸ்லாமிய பொருளாதார கொள்கையினுடைய தனித்தன்மையே என்னவென்று சொன்னால், ஆன்மீகத்தையும் பொருளாதாரத்தையும் இணைத்து கொண்டு வந்தது என்பது மாத்திரமல்ல, அது சாத்தியம், வெற்றி பெற முடியும் என்பதை இந்த உலகத்தில் நிரூபித்திருக்கிறது. அதனால்தான் அவர் சொல்றாரு, இன்றைக்கு பொருளியல் வல்லுநர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள், இஸ்லாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய பொருளாதார கொள்கை இருக்கிறதே எல்லா காலங்களிலும் எல்லா மக்களுக்கும் அது பொருந்தக்கூடியது. ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒருத்தனை அடித்து ஒலையில போடக்கூடிய காசை ஹராமுன்னு சொல்றோம் இல்லையா? கீழே காசு கிடந்துருச்சு, என்னங்க பண்ணணும்? கீழே கிடந்த காசு அங்கே உள்ள நபர்களுக்கு உரியதான்னு பார்க்கணுமா, கேட்கணுமா? அப்படி யாருமே கேட்டு வரலை, நம்ம அந்த பொருளை பத்திரமா வச்சிருக்கணும். அந்த பொருளுக்கு உரியவர், தொலைத்தவர் வந்து கேட்கணும், இந்த மாதிரி என் பொருளை விட்டுட்டேன், என் பணத்தை விட்டுட்டேன் என்று வந்து கேட்க வேண்டும். அதற்கு அளவு என்ன? அந்த பொருளை வந்து கேட்பதற்கு யதார்த்தமான கால அளவு, கால அளவு எவ்வளவு, அந்த அளவுக்கு நீங்கள் காத்திருக்க வேண்டும். அப்படி யாருமே வரல, ஒரு மாச காலம் யாருமே வரல, இதுக்கு பிறகு வரமாட்டாங்க நமக்கு உறுதியாக தெரியுது. இப்போ என்ன செய்யணும்? அந்த பணத்தை நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும். மார்க்கம் சொல்லுகிறது, அந்த பணத்தை அவர் தர்மம் செய்ய வேண்டும். நீங்கள் கவனிக்கணும், ஒரு ஏழைக்கு அந்த பணம் போகணும், தேவையுடையவனுக்கு போகணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பணம், இந்த தர்மம், பணத்தை தொலைத்தவன், பொருளை தொலைத்தவனுக்கு நன்மையாக போகும் என்கிறது மார்க்கம். அப்போ இஸ்லாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய பொருளாதார கொள்கை இருக்கிறதே கண்ணியத்திற்குரியவர்களே, அது கியாம நாள் வரை நிலையானது, அது கண்ணியமானது, உலக மக்களால் போற்றக்கூடிய ஒன்று. சரி, இப்ப வியாபார உலகத்தில் இஸ்லாம் எதை பொருள் என்று முடிவு செய்திருக்கிறதோ அதுதான் பொருள். குர்ஆன்ல அதை பற்றி பல இடங்கள் அல்லாஹு தாலா சொல்றான். அஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரம ரிபா.
வியாபாரத்தை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான், வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கான். இன்னைக்கு பெரிய சேலஞ்ச், இன்ட்ரெஸ்ட் இல்லாத வட்டி இல்லாத வியாபாரத்தை பார்க்க முடியாது என்று உலகம் இன்றைக்கு நம்புகிறது இல்லையா? பேங்க் எல்லாமே எதை அடிப்படையாக வச்சிருந்தாங்க? வட்டியை அடிப்படையாக வைத்தது தான். ஒரு வியாபாரிகிட்ட போய் வட்டி இல்லாமல் எப்படி வியாபாரம் செய்ய முடியும் அப்படின்னு அவர் ஆச்சரியமாக பேசுவார். ஆனால் இஸ்லாமிய வரலாறுகளை பிரட்டி பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள் வருகிறார்கள். வருகிற போது மைனாரிட்டி எல்லாத்துலேயும், கல்வியில், பொருளாதாரத்தில், ஆட்சி அதிகாரம், பொலிட்டிக்கல் எல்லாத்திலுமே முஸ்லீம் சமூகம் சிறுபான்மை தான். மிக குறுகிய காலம், ஒரு பத்து வருடம்னு வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் பார்த்தால் இஸ்லாமிய வல்லரசுகளெல்லாம் முஸ்லிம் சமூகத்திடத்திலிருந்து கற்றுக்கொண்டது. கல்வியை கற்றுக்கொண்டார்கள், கலாச்சாரத்தை கற்றுக்கொண்டார்கள், எப்படி சம்பாதிப்பது, எப்படி செலவு செய்வது, எப்படி பொருளை நிர்வாகம் செய்வது என்பதை முஸ்லிம்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்டார்கள். இப்போ முஸ்லீம் சமூகத்தில் பைத்துல் மால்னு ஒன்று இருக்குது. நீங்கள் காந்தி அவர் எழுதுகிறார், அவர் தன்னுடைய சுயசரிதையில் எழுதுகிறார், இந்தியாவினுடைய பொருளியல் வல்லுநர்கள் எழுதுகிறார்கள், இஸ்லாமியர்கள்ட்ட பைத்துல் மால்னு ஒரு நல்ல திட்டம் இருக்கிறது. அவர்கள் இந்தியாவில் சம்பாதித்த பொருளை இந்தியாவிலேயே செலவு செய்தார்கள். ரொம்ப முக்கியமான வரி. ஏன்? ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ்காரர்கள் இங்கே வந்தார்கள், இந்தியாவை சுரண்டினார்கள், அவர்கள் நாட்டிற்கு எடுத்து சென்றார்கள் இல்லையா? முகலாயர்கள் இங்கே வந்தார்கள், இந்திய நாட்டுடைய பொருளை இந்தியாவிலேயே செலவு செய்தார்கள். ஒன்று. ரெண்டாவது, அவர்களிடத்துல எக்கனாமிக் மேனேஜ்மெண்ட், அதாவது பொருளாதார நிர்வாகம் மிக அழகாக இருந்தது. அதில் ஒன்று பைத்துல் மால் என்று குறிப்பிடுகிறார்கள். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்தது. எப்படி? ஒரே நைட்டில் பெரிய செல்வந்தராக கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக மதீனாவில் சஹாபாக்களுக்கு வியாபாரத்தில் ஆர்வப்படுத்தினார்கள். யாருக்கு வியாபாரம் தெரியுமோ அவர்கள் வியாபாரத்தில் இறங்கட்டும், யாருக்கு உழைக்க முடியுமோ அவர்கள் உழைக்கட்டும். உதாரணத்திற்கு மதீனாவாசிகள் விவசாயி, அவங்களுக்கு மார்க்கெட்டிங் தெரியாது. முஹாஜிர்களுக்கு மார்க்கெட்டிங் ரொம்ப நல்லா வரும். இவங்களுக்கு மார்க்கெட்டிங் வராது, இவங்களுக்கு விவசாயம் வராது. இப்போ என்ன செய்யறது? நபி அவர்கள் இருவரையும் சேர்த்தார்கள். நீங்க பண்ணக்கூடிய விவசாயத்தை இனிமேல் இவர்கள் மார்க்கெட்டிங் பண்ணட்டும். யாரு? முஹாஜிர்கள். இது வரைக்கும் யார்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க? யூதர்கள்ட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து கொண்டிருந்ததை தடுத்தார்கள். மதீனாவாசிகள் தங்கள் பேரித்தம்பழத்தெல்லாம் கொண்டு யார்கிட்ட கொடுப்பாங்க? யூதர்கள்ட்ட கொடுப்பாங்க. யூதர்கள் தான் அதற்கான விலையை முடிவு செய்வார்கள். இப்போ முக்கியமான இடம், விலையை முடிவு செய்கிற இடத்தில் யார் இருக்கிறா? முஸ்லிம்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய அரபு எமிரேட்ஸ் தங்களுக்கான பெட்ரோல் வளம் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தந்த பெரிய நியாமத்து. ஆனால் விலையை அவன் முடிவு பண்ண முடியாது இல்லையா? உங்களுக்கு தெரியும், பெட்ரோல் எங்கே தான் வருது? அரபு நாடுகளில் தான் வருது. ஆனால் பெட்ரோலுக்கான விலை எவ்வளோ?
ஒரு கச்சா எண்ணெய் ஒரு டின்னுக்கான விலை எவ்வளோ அரபு நாடு நிர்ணயம் பண்ண முடியாது. டிசிஷன் மேக்கராக முடிவு செய்கிற இடத்தில் யார் இல்லை? அரபுகள் இல்லை. அவங்க முதலாளிகளாக இருக்கிறாங்க. அதை யூதர்கள் தான் அந்த இடத்தை பிடித்திருக்கிறார்கள், மற்றவர்கள் தான் அந்த இடத்தை பிடித்திருக்கிறார்கள். அவன் விலையை முடிவு செய்கிறான், அதிலிருந்து கொஞ்சத்தை கொடுக்குறான். அப்போ நமக்கான தனித்தன்மையை நாம் இழந்து விட்டோம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் வியாபாரிகள் போகும்போது நபி அவர்கள் துவா செய்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபில் முத்தி வஸ்ஸா. யா அல்லாஹ், இவர்கள் எடுத்து செல்லக்கூடிய படிகளில் அந்த அளவு செய்வாங்கல்ல, அந்த படிகளில் பரக்கத்து செய், துவா செய்வாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரிகளை ஊக்குவித்திருக்கிறார்கள். எப்படி வியாபாரம் செய்யணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு ரெண்டு வியாபாரிகள் பேசிக்கிறாங்க, நான் இந்த பொருளை விற்கிறேன், நீங்க வாங்கிக்கிறீங்களா? நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர் விற்கிறேன் என்று சொல்லுகிற போதும் அவர் வாங்கக்கூடிய நபர் இருவருக்கு மத்தியில உண்மையை சொல்லுகிறார்களா? இந்த பொருள்ல என்னென்ன நிறை என்னென்ன குறை இருக்கிறது என்று சொல்லுகிறாரா? அப்படி சொல்லி விற்றால் பூரிக்க லஹுமா ஃபீ பைஇஹிமா, இந்த இருவருடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான். எப்பா இந்த பொருள் இது என்ன விலை, இதுல என்னென்ன குறை இருக்கு, அது இவ்வளோ கழிச்சிட்டு நீ வச்சுக்க, இல்லைங்க இந்த விலை கரெக்டாக இருக்கு என்று அவரும் உண்மையை சொல்லுகிறார், இவரும் உண்மையை சொல்லுகிறார். பெருமானார் சொன்னார்கள், இந்த வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான். அடுத்து சொன்னாங்க, வயின் கத்தமா வ கதிபா, இவரும் பொய் சொல்லார், அவரும் பொய் சொல்லார், விற்கிறவரும் பொய் சொல்லாரு, வாங்குறவரும் பொய் சொல்லாரு. ஒரு வழியா வியாபாரம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். நபி அவர்கள் சொன்னார்கள், முஹிகத் பரக்கத்து பைஇஹிமா, இந்த இருவருடைய வியாபாரத்தினுடைய பரக்கத், அதாவது அதில் உள்ள அபிவிருத்தி போய்விடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, வியாபாரத்தை பொறுத்தவரை நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல கேபிட்டலிசமும் தோத்து போச்சு, சோசலிசமும் தோத்து போச்சு. எப்படி வேணா சம்பாதிங்கிற கொள்கை இஸ்லாத்தில் கிடையாது. எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்பதும் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஹலாலா இருக்கணும், ஹராம் இருக்கக்கூடாது. ஹராமெல்லாம் கூட வேண்டாம், அது ஹலாலா ஹராமான்னு தெரியல, கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, சந்தேகமாக இருக்குது, அதை ரிஜெக்ட், ஒதுக்கிடணும். ஹலால் தெரியுது, ஹராம் தெரியுது, ஆனால் இது வந்து ஹலாலான்னு தெரியல, கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஒரு பொருளை மாற்றி கொடுத்துட்டேன், கொடுக்க வேண்டிய பொருளெல்லாம் வேற ஒன்றை கொடுத்துட்டோம், அப்போ டவுட் என்றால் அதுவும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. என்ன காரணம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்து நாளில் எல்லாரும் மஹ்ஷர் மைதானத்தில் இருப்பார்கள். அல்லாஹ் சில முக்கியமான கேள்வி கேட்பான். அதுல ஒண்ணு, என்னன்னா, அன் மாலிஹி மின் ஐன இக்தசப, இந்த பொருளை எப்படி சம்பாதிச்சீங்க உலகத்துல, பொருளை எப்படி சம்பா இன்கமிங் எப்படி வந்துச்சு. ரெண்டாவது வஃபீமா அன்ஃபக்தஹு, எப்படி செலவு செய்தீர்கள். அப்போ பொருளாதாரத்தினுடைய இன்கமிங்கை பற்றியும் அவுட் கோயிங்கை பற்றியும் அல்லாஹ் கேட்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படின்னா எப்படியாவது சம்பாதிச்சிடலாங்கிற கொள்கைக்கும் இஸ்லாம் வகுத்திருக்கக்கூடிய ஹலால், நேர்மை, முறையாக சம்பாதிக்க வேண்டும், முறையாக செலவு செய்யணும். இந்த முறையாக சம்பாதிக்கிறது நமக்கு தெரியும். நம் முஸ்லீம்களை பற்றி உலகத்திற்கே தெரியும். பாய் பொய் பேச மாட்டார், பாய் ஏமாற்ற மாட்டார், இருக்கிறத இருக்கும்பார், புதுசை புதுசும்பார், பழச பழசும்பார். நீங்கள் கடந்த கால வரலாறு எடுத்து பாருங்களேன், இஸ்லாமியர்கள் வியாபாரிகளாக வந்தவர்கள் எப்படி அவர்கள் இந்த உலகத்தில், குறிப்பாக இந்த தமிழகத்தில், இந்த தேசத்தில் வெற்றி அடைந்தார்கள் என்றால் அவர்களுடைய நேர்மை, உண்மை, வாய்மை தான் அவர்களுக்கு வெற்றியை தந்தது. அப்ப எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய இஸ்லாம் எப்படி செலவு செய்ய வேண்டும், இதுதான் பொருளாதார நிர்வாகங்கிறது. எப்படி செலவு செய்யணும்? கண்ணியத்திற்குரியவர்களே, நான் பார்த்தவரை, நாம் அறிந்தவரை முஸ்லீம் சமூகம் இதில் கவனக்குறைவாகவே இருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், ஆனால் செலவு பண்ணுறதுல ஒரு திட்டமிடல் இல்லை என்று தான் நம்ம கருதுகிறோம். உதாரணத்திற்கு ஒரு விழா நடத்துகிறோன்னு வைங்களேன், திருமணமாக இருக்கட்டும் அல்லது நம்முடைய குடும்ப நிகழ்வாக இருக்கட்டும், இந்த கொண்டாட்டங்கள் செய்கிற போது உண்மையாகவே அந்த பொருளாதாரத்தை நாம் திட்டமிட்டு தான் செய்கிறோமா? இங்கே ஒரு ஐநூறு பேருக்கு நம்ம விருந்து சொல்லியிருக்கோம்னு வைங்களேன், அதிகமாக எவ்வளோங்க வரலாம்? ஒரு ஐம்பது பேர், ஒரு நூறு பேர், பரவாயில்லைங்க, ஒரு இரநூறு பேர் வரட்டுமே. ஐநூறு பேருக்கு பத்திரிக்கை கொடுத்துருந்தா எவ்வளோ வரலாம்? ஒரு எழுநூறு பேர் வரலாம். அப்போ சமைக்கும் போது நம்ம எப்படி சமைப்போம்? ஒரு எழுநூறு பேருக்கு சமைத்தா அவர் திட்டமிடுகிறார்னு அர்த்தம், பணத்தை மிக சரியாக செலவு செய்கிறார் என்று பொருள். ஆயிரம் பேத்துக்கு ஆயிரம் பேத்துக்கு சமைப்போம். எங்க எழுநூறு பேருக்கு இல்லை இல்லை நீ சம மிச்சம் இருந்தால் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் அங்கே கொடுத்துடலாம் இங்கே கொடுத்துடலாம்டா. இந்த இடத்துல யோசிக்கணும். நாம் சமைக்கிறோம், பிறகு கொடுத்து விடலாம். ஆனால் இந்த சமையல் என்பது, உணவு என்பது பணமா இல்லையா? வானத்திலிருந்து வந்துச்சா? இல்லை இல்லை, நம்முடைய சம்பாத்தியம் இது அல்லாஹ் தானே தந்தான். அப்படி என்றால் சம்பாதிப்பதை பற்றி எப்படி கேள்வி இருக்கிறதோ, ஃபீமா அன்ஃபக்தஹு, எப்படி நான் செலவு செய்கிறேன், எப்படி செலவு செய்கிறேன், அதை பற்றியும் அல்லாஹ் கேட்பான். குரானில் மூமின்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது வல்லதீன இதா அன்ஃபகு, இந்த முஸ்லிம்களின் சிறப்பு பண்பு என்னண்டா, அவர்கள் செலவு செய்தால் லம் யுஸ்ரிஃபு, வரம்பு மீறி செலவு செய்ய மாட்டாங்க. வலம் யகுத்துரு, கஞ்சத்தனம் காட்ட மாட்டார்கள். வகான பைனதாலிக கவாமா, ரெண்டுக்கும் நடுநிலையில் அவர்கள் செலவு செய்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் இது அன்பான கோரிக்கையாக வைக்கிறேன். ஒவ்வொரு செலவிலேயும் நாம் இப்படி செய்கிறோமா என்று பாருங்கள்.
ஒவ்வொரு விஷயத்திலையும், திருமணமாக இருக்கட்டும் அல்லது வீட்டு செலவாக இருக்கட்டும், வீண் விரயங்கள் இல்லாமல் இருக்கிறதா என்று கணக்கிட வேண்டும். இது கடமை. ஒரு குடும்ப தலைவனுக்கு, ஒரு குடும்ப தலைவிக்கு, ஒரு நிர்வாகத்தை செய்யக்கூடியவருக்கு இது கடமை. என்ன காரணம்? அது தேவையில்லாத ஒன்று வந்து விட்டால் அது இஸ்ராஃபாக ஆகிவிடும். இந்த வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பையனுக்கு ஒரு செருப்பு இருக்கும், சரி, இன்னொரு செருப்பு இருக்கும், பரவாயில்ல, இது இல்லாட்டி ஆல்டர்னேட்டிவ், இந்த செருப்பு தொலைஞ்சிருச்சு இல்லை பழசாயிருச்சு, இதை போட்டுக்கலாம். இன்னொரு ஜோடி செருப்பு இருக்குது. அப்போது இதுவெல்லாம் பணமாக நாம் கணக்கிட வேண்டும். மார்க்கம் சொல்லுகிறது இதுவெல்லாம் பணம். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய offer world, buy one get one இல்லையா, பை ஒன் கெட் டூ, ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ. இவருக்கு தேவையே இருக்காது, ஆனால் வாங்கிடுவார். ஆஃபர் போட்டிருக்காங்களேங்க. நான் கேட்குறேன், ஆஃபர் போட்டால் வாங்கணுமா, தேவை இருக்கிறத வாங்கணுமா? தேவை இருக்கிறது, அது ஆஃபர் போட்டிருக்கிறாங்க, வாங்கலாம், தப்பு கிடையாது. எனக்கு தேவையும் இருக்கிறது, அதே நேரத்தில் அது சலுகை விலையில் இருக்கிறது என்று சொன்னால் தாராளமாக வாங்கலாம். எனக்கு தேவையே இல்லைங்க, அதை போய் ஆஃபர் விலையில் வாங்கலாமா? அப்போது மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நம்முடைய செலவுகள் திட்டமிடப்பட்டதாக இருக்க வேண்டும். வலம் யுஸ்ரிஃபு, வீண் விரயம் இருக்கக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் கொஞ்சம் கூடுதலான விளக்கம் சொல்லணும்னா, இந்த வீண் விரயத்திற்கும் தபதீருக்கும் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது குரான்ல. தேவையான பொருளை தேவையான அளவை விட அதிகமாக செலவு செய்தால் அதுக்கு பேர் வீண் விரயமா. தேவைதான், மளிகை சாமான் வாங்கணும் தான். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குற இடத்துல நான் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்னா அதுக்கு பேர் இஸ்ராஃப். மளிகை சாமான் வாங்க வேண்டிய தேவையே கிடையாது, வீட்டில் நிறைய இருக்குது. இப்போ நான் வண்டி எடுத்துக்கிட்டு போய் வாங்கினேன்னா அதுக்கு பேர் வீண் விரயம் இல்லையா, அனாவசிய செலவு. குரான் சொல்லுகிறது தபுதீர், இன்னல் முபத்திரீன் கானு இஹ்வான ஷயாத்தீன். யார் அனாவசிய செலவு செய்கிறார்களோ அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள். ஏன்னா குரான் சொல்லுகிறது, இதையெல்லாம் நீங்கள் பணமாக பாருங்க. நீங்கள் செய்யக்கூடிய அந்த வீண் விரயம், கீழே கொட்டக்கூடிய சாப்பாடு, கீழே கொட்டக்கூடிய சாலனா, தேவையில்லைன்னு போடக்கூடிய துணி, வாங்கி வச்ச துணிங்க போடாமல் அப்படியே பத்தலை தூக்கி போடுங்க, வாங்கி வச்ச செருப்பு அப்படியே போகும். நீங்கள் சொல்கிறது புரியுது ஹசரத், இதெல்லாம் பொம்பளைகளுக்கு நீங்கள் சொல்லாமல் எங்களை வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. பெண்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் நாம் முதலில் இதை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்போ வீண் விரயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊதுன்னு ஒரு சஹாபி, சஹத் மன்னிக்கணும், சஅத் பின் அபி வக்காஸ் என்று ஒரு சஹாபி ஒது செய்து கொண்டிருக்கிறார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏங்க இவ்வளோ தண்ணி செலவு செய்கிறீங்க? மஹாத சரஃபு யா சஅத், சஅதை ஏன் இவ்வளோ வீண் விரயம் பண்ணுறீங்க?
அவருக்கு பெரிய அதிர்ச்சி, ஒது செய்கிற தண்ணியில கூட வீண் விரயம் இருக்கா? நம்ம ஒதுதானே செய்கிறோம், தண்ணி நிறைய ஊற்றி செலவு செஞ்சா ஒது செஞ்சா நன்மைன்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ சாதரத்தி எல்லாம் கேட்கிறார்கள், ஒது செய்யக்கூடிய தண்ணீரில் கூட வீண் விரயம் இருக்கிறதா? நபி அவங்க சொன்னாங்க, ஆமா, வலவு குந்த அலா நஹரின் ஜாரின், ஓடக்கூடிய ஆற்றுல நீங்கள் ஒது செஞ்சா கூட உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் நீங்கள் எடுத்து ஒது செய்யணும். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் நீங்கள் எடுத்து ஒது செய்யணும் என்றால் என்ன பொருள்? நமக்கு எவ்வளவு தேவை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஒது செய்யக்கூடிய தண்ணீராக இருந்தாலும் சரிதான். இன்னைக்கு நமக்கு தெரியுமா எனக்கு எவ்வளோ பொருளாதாரம் தேவை, எனக்கு எத்தனை ஆடை தேவை, எனக்கு எது தேவை என்கிற திட்டம் நம்மிடத்தில் இருக்கிறதா? சங்கைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள், மாஆல மனிகு தசத, யார் நடுத்தரமாக செலவு செய்கிறார்களோ மாஆல, அவர்கள் ஏழ்மை அடைவதே இல்லை என்று சொன்னாங்க. இன்னைக்கு எவ்வளவோ குடும்பங்களில் வெளிநாடுகள் இருந்தெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. அவர் வீட்டுக்கு வந்து பார்த்தா கடன் தான் இருக்குது. அவர் யோசிக்கிறார், நம்ம சம்பாரிச்சு அனுப்பிச்சதெல்லாம் எங்கே போச்சு? அப்படி என்றால் நாம் சம்பாதிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் செலவு செய்வதில் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். தேவையானது என்பதை முடிவு செய்யணும். தேவையானதில் எவ்வளவு தேவை என்பதை முடிவு செய்யணும். ஏன்னா தேவை இல்லாததில் செலவு செய்கிற போது அது அனாவசிய செலவாக போய்விடுகிறது. அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லணும். தேவை உள்ளதிலையும் அளவுக்கு அதிகமாக போகிற போது அது இஸ்ராஃபாக ஆகிவிடுகிறது. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், இதெல்லாம் குர்ஆனில் வரக்கூடிய ஒன்று. அப்படி என்றால் நடுநிலையாக திட்டமிட்டு செலவு செய்வதை குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தேவையை அறிந்து திட்டமிட்டு செலவு செய்கிறார்களோ அவர்கள் ஏழ்மை அடைவதில்லை. இதை விட முக்கியமான விஷயத்தை அல்லாஹ் சொல்றான், வலா துஅத்து சுஃபஹா அம்வாலக்கும், உங்கள் பொருளாதாரத்தை யார்கிட்ட நிர்வாகம் பண்ண தராதீங்க, அதை பற்றி விவரம் இல்லாதவர்களிடத்தில் தராதீர்கள். குர்ஆனில் வருகிறது. பொருளாதாரத்தை யார்கிட்ட கொடுக்கக்கூடாது, எந்த பணத்தை எந்த செலவுக்கு எவ்வளவு பண்ணணும்னு தெரிஞ்சவங்களா தான் அவங்கள்ட்ட கொடுங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. பணத்தை கொடுத்தா கொடுத்த வரைக்கும் செலவு செய்வாங்க. மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா மூவாயிரம் ரூபாய்க்கு செலவு, நாலாயிரம் ரூபாய் கொடுத்தா நாலாயிரம் ரூபாய்க்கு செலவு, முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா முப்பதாயிரம் ரூபாய்க்கு செலவு செய்கிற ஒரு ஆணாக இருந்தால், ஒரு பெண்ணாக இருந்தால் மார்க்கம் சொல்லுகிறது, அவர்களிடத்தில் பணத்தை முழுவதும் கொடுத்து நீ செலவு பண்ணு நிர்வாகம் பண்ணுன்னு கொடுக்காதீங்க. ஏன் அல்லாஹ் சொல்லுகிறான், ஜஅலல்லாஹு லக்கும் கியாமா, அந்த பணத்தை அல்லாஹ் உங்களுக்கு கியாமன், வாழ்வாதாரத்திற்கான பிடிப்பாக வைத்திருக்கிறான். நீங்க முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து பத்து நாள் அவர் செலவு பண்ணிடுவாரு, மீதி இருபது நாள் என்ன செய்வீங்க?
அது இருந்த காசெல்லாம் செலவாகி போச்சு, கடன் வாங்குவீங்க, அப்புறம் தேவையில்லாத சிக்கலில் போய் மாட்டுவீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டுமோ அப்படி செலவு செய்ய தெரிந்தவர்களிடத்தில் கொடுங்கள். உதாரணத்திற்கு யாரு? பெண்கள்கிட்ட தராதீங்க. எந்த பெண்கள்? பணத்தை அவர்கள் சிக்கனமாக தேவையான அளவுக்கு செலவு செய்ய தெரியாத பெண்கள்கிட்ட பணத்தை ஒப்படைக்காதீங்க. அது சில குடும்பத்தில் வம்பு வந்துடும். அப்ப என்ன சொல்றான் அல்லாஹ்? அவர்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை நீங்க கொடுங்க. மொத்த பணத்தையும் கொடுத்து நீ செலவு பண்ணிக்கமான்னு சொல்லாம வர்சுக்கூஹும், அவங்களுக்கு என்ன தேவை அதை வாங்கி கொடுங்க. வக்சூஹும், அவர்களுக்கான பொருளாதாரத்தை கொடுங்க. அவர்கள் வருத்தப்படாதபடி நல்ல வார்த்தை பேசுங்க. வக்கூலு லஹும் கௌலம் மஅரூஃபா, அவங்க வருத்தப்படாத மாதிரி நல்ல வார்த்தையை சொல்லி அவர்களுக்கு புரிய வையுங்கள். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய தொகை அது அல்லாஹுடைய அன்பளிப்பு. அது சிறுசோ பெருசோ அதை நிர்வகிக்க தெரிய வேண்டும். இந்த பல் தேய்க்கிற பேஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா? சில கம்பெனி பேஸ்ட் வந்து நிறைய நாள் வரும், சில பேஸ்ட் வந்து சீக்கிரம் தீர்ந்துடும். அதை வைத்து பொருளியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், பேஸ்டுடைய தலைப்பகுதி சிறுசாக இருந்தால் ரொம்ப நாள் வரும், நூறு கிராம் தான். பேஸ்டுடைய தலைப்பகுதி பெருசாக இருந்தால் சீக்கிரம் தீர்ந்துடும். இதை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், எவ்வளோ சம்பாதிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, அவுட் கோயிங் எவ்வளோ செலவு செய்கிறோங்கிறது முக்கியம். எப்படி பேஸ்டுடைய தலைப்பகுதி சிறிதாக இருந்தால் நாம் செலவு சீக்கிரமாக செய்வோம் அப்படின்னா நூறு கிராம் ஒரு மாதத்துக்கு வரும். தலைப்பகுதி பெருசாக இருக்குது, தாராளமாக செலவு செய்கிறாரு, பதினஞ்சு பதினெட்டு நாளில் பேஸ்ட்டு காலி ஆயிரும். அதே தான் பொருளாதாரம் என்று சொல்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, கடன் இல்லாமல் வாழ வாழ்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். குரானில் பல இடங்களில் சொல்லுகிறான், கைகளை மொத்தமாக விரித்து விடாதீர்கள், எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்றது, கொடுத்துட்டு ஒன்றுமில்லாம உட்காராதீங்க, எதையுமே கொடுக்காதீங்க, ஒரு ரூபா கூட தர்மம் பண்ணாமல் நீங்கள் உங்கள் கைகளை சுருக்கி கொள்ளாதீர்கள் என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ பொருளாதாரத்தை நிர்வாகம் செய்ய தெரிந்தவர்களிடத்தில் அந்த பொருளாதாரத்தை கொடுங்கள். அப்படி யாருக்கு நிர்வாகம் செய்ய தெரியல அவங்ககிட்ட ஒப்படைக்காதீங்க. உதாரணத்திற்கு ஒரு சஹாபி, அவர் ஹப்பாப் இப்னு முன்கிதுன்னு ஒரு சஹாபி, அவர் வியாபாரம் செய்ய போனால் ரொம்ப சுலபமாக ஏமாத்திடுவாங்க. இன்னைக்கு வியாபார உலகத்தில் அதுதான் நடக்குது. நம்ம எவ்வளோ விவரமாக போனாலும் நம்ம வந்து அவ்வளோலாம் உஷாரெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட முடியாது. ஒருத்தன் ஏர்போர்ட்டுக்கு முன்னால் நின்று அந்த பாராசூட்டு விற்றுக்கிட்டு இருந்திருக்கான். இருபதாயிரம் ரூபா பாராசூட்டு ரெண்டாயிரம் ரூபா எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன் இருபதாயிரம் ரூபா பாராசூட்டு ரெண்டாயிரம் ரூபா. ஒருத்தன் மட்டும் வாங்கிட்டு, எப்பா இவ்வளோ கம்மி விலைக்கு தர்றியே, ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது ஃப்ளைட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வந்து பாராசூட்டு ஒர்க் ஆகாட்டி என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்கான். அந்த வியாபாரி கொஞ்சம் கூட யோசிக்காம, நீங்கள் உடனே கொண்டாந்து ரிட்டர்ன் பண்ணுங்க, நான் காசு வாபஸ் பண்ணிடுறேன்னு இருக்கான்.
பாராசூட் வேலை செய்யலைன்னா உடனே கொண்டாந்து ரிட்டர்ன் பண்ணுங்க, உடனே உங்கள் காசு வாபஸ். நான் பார்த்தேன், அப்பா பரவாயில்ல, இவ்வளோ நம்பிக்கையாக பேசுகிறேன், வாங்கிட்டு போயாச்சு. அதாவது நாம் ஏமாறுற இடம் இதுதான். இங்கே வியாபாரிகள் இருக்கிறீர்கள், யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி சொல்கிறேன். விளம்பரங்கள் தேவைதான். அது எப்படி இருக்கணும் தெரியுங்களா? ஒரு பொருளை பற்றி உண்மைத்தன்மை நமக்கு புரிய வைக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம மூளையை செலவை பண்ணி நம்மகிட்ட கொண்டாந்து திணிக்கிற மாதிரி இருக்குன்னா நம்ம யோசிக்கணும். ஹப்பாப் இப்னு முன்கிதுன்னு ஒரு சஹாபி, அவர் இப்படி தான் மாட்டிக்கிட்டார். அவர் சொல்றாரு, எங்கே போனாலும் என்னை ஏமாத்துறாங்க, என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க, ஒரு பொருளை கூட நான் நம்பி வாங்க முடியலன்னப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள், இவருக்கு வியாபாரத்தை வியாபார பொருளை சரியாக அனுமானிக்க முடியாததுனால நபி அவர்கள் சொன்னார்கள், எப்பா இனிமேல் யார்ட்டையா வியாபாரம் பண்ண போனால் இப்படி சொல்லு, லா ஹிலாபத்தை, நான் ஏமாறாமல் இருக்கணும், அதனால லீ அல் ஹியாரு சலாசத்த ஐயாம், இந்த பொருளை வாங்கலாமா வேண்டாமா நான் மூன்று நாள் எனக்கு அவகாசம் இருக்கு, அதுக்கு பிறகு நான் சொல்கிறேன், மூன்று நாள் நான் தனியாக உட்காந்து யோசிப்பேன், அல்லது இதை பற்றி விசாரிப்பேன், விசாரித்து வேண்டுமென்றால் வாங்கிக் கொள்வேன், இல்லாமற் போனால் இதை நான் திருப்பி கொடுத்து விடுவேன் என்று சொல் என்று நபி அவர்கள் அந்த சஹாபிக்கு அனுமதி கொடுத்தார்கள். இன்றைக்கும் இஸ்லாமிய சட்டம் என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க தெரிஞ்சால் பிரச்சனை இல்லை, வாங்கிடலாம். அல்லது முடிவெடுக்க தெரிந்தவர்களை அழைத்து கொண்டு சென்றாலும் பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டுமே இல்லைன்னு வைங்களேன், நாம் கொஞ்சம் டைம் கேட்கணும். இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், எனக்கு கொஞ்சம் யோசிக்கணும், அல்ல நான் யோசிச்சுட்டு வரேன் என்று சொல்லலாம். இதில் எந்த கௌரவ குறைச்சலும் கிடையாது. ஆஹா பேசிட்டோமே, விலை பேசியாச்சே, விலையெல்லாம் கேட்டுட்டோமே, இப்போ நம்ம வந்து யோசிக்கிறோன்னு சொன்னால் என்ன நினைப்பாங்களோ என்கிற பயம் தேவையில்லை. பெருமானார் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், ஒரு பொருளை சரியான விலை தரமா என்று உங்களால் பார்த்து முடிவு செய்ய முடியலையா, கொஞ்சம் யோசிங்க, அதை தெரிந்தவர்களிடத்தில் கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு அந்நிய செலாவணியை எடுத்துக்கொண்டால் இஸ்லாமியர்களின் பொருளாதாரம் தான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் முஸ்லீம் சமூகத்தில் தான் ஜக்காத்து வாங்கக்கூடிய மக்களும் அதிகமாக இருக்கிறார்கள், ஏழ்மை அதிகமாக இருக்கிறது. என்ன காரணம் என்றால், பணத்தை சம்பாதிப்பதற்கான உழைப்பு முயற்சி எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை செலவு செய்வதற்கு அந்த அளவுக்கான திட்டமிடல் நம்மிடத்தில் இல்லை என்பதை நான் சகோதர உணர்வோடு பதிவு செய்கிறேன். நாம் திட்டமிட வேண்டும். வரவு என்ன, செலவு என்ன என்பதை திட்டமிட வேண்டும். குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதை பற்றியும் அல்லாஹ் கேட்பான். பிள்ளைங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கறது. நபி அவங்க சொன்னாங்க, இஸ்ராஃபுண்டாங்க. பார்க்கறதெல்லாம் ஒருத்தர் வாங்கி சாப்பிட்றாரு, அது தேவையா இல்லையா, பசிக்குதா பசிக்கலையா தெரியல, எல்லாத்தையும் வாங்குறாரு. அவர் வீண் விரயம் செய்கிறார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் சரியாக இருக்கிறோம், ஆனால் நம்முடைய பிள்ளைகள் சரியாக இருக்கிறார்களா?
அவர்கள் நினைத்ததை பார்த்ததை பார்த்தவுடன் வாங்கக்கூடிய அளவிற்கு நாம் அவர்களுக்கு பொருளாதார வசதி செய்து கொடுத்திருக்கிறோம் என்றால், சங்கைக்குரியவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளை நிர்வாகத்திறன் பெற்றவர்களாக உருவாக்கவில்லை என்று பொருள். நம்முடைய பிள்ளைகளை தொழுகையாளியாக உருவாக்குவதைப் போல கையில் பணத்தை கொடுத்தா சரியாக வச்சு வாழ்வாங்களா என்பதை பார்க்க வேண்டும். வல்ல நாயன் பொருளாதார ரீதியான நிர்வாகத்திறனை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் கியாம நாள் வரை வரக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கும் வல்ல நாயன் கற்றுத் தருவானாக. இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நசீபை வல்ல நாயன் எல்லோருக்கும் வழங்குவானாக. கடனற்ற வாழ்க்கையை வல்ல நாயன் நமக்கு வழங்குவானாக. பொருளாதாரத்தில் தடுக்கப்பட்ட பாதைகளை விட்டும் வல்ல நாயன் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.